வணக்கம், நான் உங்கள் விமலா பேசுகிறேன். தமிழே என் தாய்மொழி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ந ந ண எங்கெல்லாம் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் எல்லாருமே மேக்சிமம் என்ன செய்வாங்க, தப்பு பண்ணுவாங்க. எங்கே எந்த இன்னு போடணும் அப்படிங்கிறதுல வ பிழை வரும். அதை குறைக்கிறதுக்காக ந மூணு சொல்லினா ரெண்டு சொல்லினா அப்புறம் ந, இதை மூணு சொல்லினா இதை பேர் என்ன அப்படின்னா டன் நகரம். ரெண்டு சொல்லினா இதன் பேர் ரன் நகரம். ந இதனுடைய பேர் தன்னகரம் என்பதுதான் சரியானது. நம்ம பேச்சு வழக்கில் புரிஞ்சுக்கணும், எளிதில் நம்மளுக்கு விளங்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன சொல்லுவோம், மூணு சொல்லினா ரெண்டு சொல்லினா ந அப்படின்னு சொல்லுவோம். முதல்ல வரக்கூடிய ந அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இதனுடைய உண்மையான பேர் டன்னகரம், ரன்னகரம், தன்னகரம். இதுதான் இதனுடைய உண்மையான பேர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தா, இரண்டில் மூன்றும் மூன்றில் இரண்டும் வந்தது அப்படிங்கக்கூடிய வார்த்தைகளை நாம் என்ன செஞ்சுக்கிட்டோம், நினைவில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பிழைகளை கொஞ்சம் தவிர்க்கலாம். அதாவது இரண்டு அப்படிங்கக்கூடிய வார்த்தையில் மூன்று சுழி இன் வருது. அந்த இன்னை இரண்டு அப்படிங்கக்கூடிய வார்த்தையில் பார்த்தீங்கன்னா மூணு சுழி இன் வருது. மூன்று அப்படிங்கக்கூடிய வார்த்தையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சுழி இன் வருது. வந்தது அப்படிங்கக்கூடிய வார்த்தையில் பார்த்தீங்கன்னா இன் தக்கு அப்புறம் வரக்கூடிய த பக்கத்தில் வரக்கூடிய இன் வருது. இப்போ இரண்டு இன் மூணு சுழி இன் வருத இடத்துக்கு அடுத்து வரக்கூடியது டன்னகரம். ட வரிசையில் உள்ள எழுத்துக்கள் தான் வரும். மூன்று இதில் வரக்கூடிய ரெண்டு சுழி எழுத்துல ந ர தான் வரும். ரன்னகரம் ர வரிசையில் உள்ள எழுத்துக்கள் தான் வரும். வந்தது அப்படிங்கக்கூடியதில் தன்னகரம், இரண்டு டன்னகரம், மூன்று ரன்னகரம், வந்தது தன்னகரம். இந்த வாய்ப்பாடு நீங்கள் நினைவில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது படிக்கிறது எழுதுறது ரொம்ப சுலபம். இப்போ ஒரு சில வார்த்தைகள் நம்ம பார்க்கலாம். இன் டன் உதாரணமாக மண்டபம், நண்டு, திண்டாட்டம், கண்டு, வண்டி, உண்டியல், கொண்டாள். இந்த எங்கெல்லாம் அந்த மூணு சுழி இன் வருதோ அது பக்கத்தில் அந்த ஒற்றை எழுத்து மெய்யெழுத்து வருகிறதோ அதை எடுத்து வரக்கூடிய உயிரெழுத்து எப்படி இருக்கும் அப்படின்னா ட வரிசையில் உள்ள ட வர்க்க எழுத்துக்களாக தான் இருக்கும். ட வரிசை எழுத்துக்களாக தான் இருக்கும். இப்போ மண்டபம் பார்த்திங்கன்னா ட வந்திருக்கு, நண்டு டூ வந்திருக்குது, திண்டாட்டம் டா வந்திருக்குது. மூணு சுழி இன்னுக்கு அடுத்து வரக்கூடிய எழுத்து என்ன எழுத்து வரும்? டகர வரிசையில் உள்ள எழுத்துக்கள் தான் வரும். இதனால தான் இதுக்கு பேர் டன்னகரம். அப்புறம் ரன்னகரம். சென்றான், கொன்றான், கன்று, இன்று, மூன்று, நன்றி. இந்த இரண்டு சுழி நகரம் வந்தது, ஒற்றெழுத்து மெய்யெழுத்து வந்ததுன்னா அதுக்கு வரக்கூடிய உயிர் மெய்யெழுத்து ரகரமாக தான் வரும். இதற்கு ரன்னகரம் அப்படின்னு பேர். இப்போ இந்த த நகரம் என்பது தன்னகரம். இந்து எந்த என்ற எழுத்தை அடுத்து வரக்கூடியது த அப்படிங்கக்கூடிய த வரிசை எழுத்துக்கள் தான் வரும். உதாரணமாக காந்தி, பந்து, பந்தி, பந்து, சாந்து, நந்தி, சந்திரன், வெந்தயம், வந்து. இது போன்ற வார்த்தைகள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்துக்கு அடுத்து வரக்கூடிய எழுத்து தகர வர வரிசையில் உள்ள எழுத்துக்கள். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.